தொலைந்து போகவே ஆசையடா. உன் இமைகளில் இருப்பதென்ன இதயம் கொய்யும் அம்புகளோ? உன் கண்ணிசைக்கும் இசை கேட்க பட்டாம்பூச்சிகளும் பக்கம் வருகிறது பாரடா. உன் மாய புன்னகையில் என்னை மயக்கும் மருந்தேதும் வைத்திருக்கின்றாயோடா கள்வா. கன நேரத்தில் என் கன்னக்குழியில் முத்தங்களை நட்டுச் செல்கின்றாயடா கலாபனே. உந்தன் குறு குறு பார்வையில் வெட்கத்தால் கன்னங்கள் சிவக்க வைக்கின்றாய். உந்தன் முத்தங்களால் என்னை மிளிர வைக்கின்றாய். உந்தன் சின்ன சின்ன குறும்புகளில் மகிழ வைக்கின்றாய். இன்னும் என்னென்ன வித்தைகள்தான் கற்று வைத்திருக்கின்றாயோ நீ. என் நாணங்கள் தோற்றுப்போக தீராத காதலை தீயாக தருகிறாயடா. என்னுள் நீயும் உன்னுள் நானுமாய் தொலைந்து போகவே ஆசையடா. வக்கிரமில்லா வசீகரம்தானடா உன்னில் என்னை ஈர்த்தது என் தேவதேவா. கவிதை ஆக்கமும் வாசிப்போம். கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.